அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களுடைய வரலாறை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கேள்வி நாள் 7 இன்ஷா அல்லாஹ். இன்றைய கேள்விகள். கேள்வி 1, இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களுக்கு எவ்வாறு புகழாரம் சூட்டினார்கள்? மறுபடியும் சொல்கிறேன், ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு புகழாரம் சூட்டினார்கள்? கேள்வி 2, ஒரு அவையில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து பேசி கொண்டிருக்கும் போது ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களை பார்த்து அந்த கூட்டத்தில் இருந்தவர்களிடம் என்ன சொன்னார்கள்? கேள்வி 2, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தில் தங்களுடைய தோழர்களுடன் அமர்ந்து கொண்டிருந்து பேசி கொண்டு இருக்கும் பொழுது ஒரு சம்பவத்தை சொல்கிறாங்க. அந்த சம்பவம் சொல்லும்போது ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் வராங்க. அது என்ன சம்பவம் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்யணும், எனக்கு அனுப்பி விடணும். அப்புறம் கொஸ்டின் 3, ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு எவ்வாறு குணப்படுத்தினாங்க? கேள்வி 3, ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அவங்க உடல்நிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு அவங்களுடைய உடலை என்ன செஞ்சாங்க, நோயெல்லாம் நீக்குனாங்க அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் எனக்கு சொல்லுங்கள். கேள்வி 4, ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் நிறைய சொத்து மதிப்பு வச்சுருந்தாங்க. அந்த சொத்து மதிப்பை ஏழைகளுக்கு எவ்வளவு தர்மம் பண்ணினாங்க? ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவங்கக்கிட்ட நிறைய சொத்து மதிப்பு இருக்குது. அந்த சொத்து மதிப்பை ஏழைங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், தர்மம் கொடுக்குறேன், தானமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, எவ்வளவு சொத்தை அவங்க பங்கிட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி 4. கேள்வி 5, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட ஹஜ்ஜுக்கு போகும்போது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களும் ஹஜ்ஜுக்கு போகிறாங்க. ஹஜ்ஜுக்கு போகும்போது அவங்களுக்கு என்ன நடக்குது?
கேள்வி 5 நல்லா கேட்டுக்கங்க. ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஜ்ஜிக்கு போகிறாங்க. ஹஜ்ஜிக்கு போகும்போது ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களுக்கு என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்த இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எனக்கு பதிலாக அனுப்பணும். அதில் நாள் 7 போட்டு உங்களுடைய பேர் உங்களுடைய ஊரையும் போட்டு 7 66 78 78 745 அப்படிங்கிற நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பதில்களை எனக்கு அனுப்புங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.